அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சொல் பேச்சு கேட்காமல் முரண்டு பிடிக்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும், நீங்கள் பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும், உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வந்த மனைவியாக இருந்தாலும், பெற்றவர்களாக இருந்தாலும், உடன் பிறந்த சகோதரிகளாக இருந்தாலும், எந்த பெண்ணாக இருந்தாலும் சொல் பேச்சு கேட்காமல், சொல்வதை புரிந்து கொள்ளாமல் முரண்டு பிடிக்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அடக்கக்கூடிய அற்புத மூலிகை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சொல் பேச்சு கேட்காமல் முரண்டு பிடித்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால், அது யாராக இருந்தாலும் உங்களுக்கு நிம்மதி என்பது இல்லாமல் போய்விடும். எனவே இது போன்ற பெண்களை அவர்களுடைய முரண்டு பிடிக்கும் குணத்தை மாற்றிக்கொண்டு உங்களுடன் அன்புடனும் பாசத்துடனும் அரவணைத்து செல்லக்கூடிய வகையில் மாற்றித் தருவது இந்த மூலிகை. இந்த மூலிகையை எடுத்து பயன்படுத்த வேண்டுமென்றால் வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையன்று குருஹோரை நேரத்தில் கீரிப்பூண்டு மூலிகைக்கு முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி தூபதீபம் காட்டி கனி பலி கொடுத்த பிறகு இந்த மூலிகையை முழுவதுமாக ஆணிவேருடன் சேர்த்து பறித்து எடுத்து வர வேண்டும். இவ்வாறு எடுத்து வந்த இந்த கீரிப்பூண்டு மூலிகையை உங்கள் கைகளால் நன்றாக கசக்கி லேசாக சாறு எடுத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு நீங்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கீரிப்பூண்டு மூலிகையின் சாற்றினை எந்த ஒரு பெண் வெகுவாக முரண்டு பிடித்து கொண்டிருக்கின்றாரோ, உங்களுடைய சொல் பேச்சு கேட்காமல் உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி கொண்டிருக்கின்றாரோ, அவருடைய தலையில் அவருக்கு தெரியாமல் லேசாக தேய்த்து விட வேண்டும். இவ்வாறு தேய்க்கும் பொழுது அவருக்கு தெரியாமல் மட்டுமே நீங்கள் தேய்க்க வேண்டும். இதை நீங்கள் செய்துவிட்டால் போதும். உங்களிடம் முரண்டு பிடிக்கக்கூடிய பெண் யாராக இருந்தாலும் இந்த கீரிப்பூண்டு மூலிகையின் சாற்றினை அவருடைய தலையில் நீங்கள் தடவிய பிறகு உங்கள் மீது அவருக்கு அதீதமான அன்பு ஏற்படும். அவர் உங்களை பிரிய மனமில்லாமல் எப்பொழுதும் உங்கள் கூடவே இருப்பார். முன்பு தான் செய்த தவறுகளை நினைத்து வருந்தி அழுது அன்போடு உங்களை அரவணைத்துக் கொள்வார். இது முழுக்க முழுக்க நல்ல காரியத்திற்கு பயன்படுத்தப்பட வேண்டும். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கான முழு பலனும் சீக்கிரமாக கிடைக்கும். இந்த கீரிப்பூண்டு மூலிகையை பற்றி தெரிந்திருக்கக்கூடிய நபர்கள் இதை எடுத்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். கீரிப்பூண்டு மூலிகை தெரியாத நபர்கள் அல்லது முரண்டு பிடிக்கும் பெண்களை உங்கள் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நண்பர்கள், அல்லது முரண்டு பிடிக்கக்கூடிய பெண்களை உங்கள் வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்கள், உங்களுக்கு தேவையான உதவிகளை நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணில் தகவல் தெரிவித்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.